ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் 9/9/2024 முதல் 15/9/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூல திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் தான் இருக்கிறார். அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசினுடைய அதிபதி சனி பகவான் ராசியில் இருக்கார் சொன்னோம் இல்லையா? எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, கொஞ்சம் திண்டாட்டமும் இருக்குது. திண்டாட்டம்னு ஒரு 20-25% தான். ஏன்னா ஏழரை சனி நடக்குது. பெரும்பாலும் ராசிநாதன் நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்தாலும் இந்த ஏழரை சனி நடக்கிறதால ஒரு 19 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி வந்து ஒரு சிறப்பாக இருக்காது. படிப்பை தவிர இது எல்லாம் பண்ணுவாங்க. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு சொல்லிட்டு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 ஆண்டு காலம் ஆகுங்க. அப்போ 27 ஆண்டு காலம் பொறுத்து வருகிறார் சொன்னால் அவர் ராசிநாதன் ராசிக்கு வந்தால் நல்லது செய்வாரா இல்லையா? கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணம். என்ன ரெண்டில் ராகு இருக்குது. குடும்பஸ்தானத்தை நல்லா பிரிப்பார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் வரும். என்னதான் அந்யோன்யமான கணவன் மனைவியாக இருந்தாலும் பிரிச்சிருவார். ஆனால் எல்லாரையும் பிரிச்சிருவார்னு சொல்ல முடியாது. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரிவு இருக்கணும். ஜாதகத்தில் இருக்கிறவங்கள தான் பிரிப்பான், எல்லாரையும் பிரிப்பான்னா ஒரு 10% 5% தானே இருக்கும், எல்லாருக்குமா இருக்க போகுது. அப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் வருமுன் காப்போன்ற மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம் இல்லையா?
மற்றபடி இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கும்பராசி என்பவர்கள் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனை வரக்கூடாது. அதனால் என்னதான் குடும்பத்தில் பண வரவு பொருள் வரவு அது ரெண்டில் ராகு இருந்தால் நல்ல பண வரவு இருக்கும், பொருள் வரவு இருக்கும். இருந்த போதிலும் பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னும் போது எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், ஆனால் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அல்லது இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல குரு இருக்கார், மாத்ருஸ்தானம். இது அற்புதமான இடம். நாலாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அற்புதம்னு சொல்லணும். அதாவது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அது மட்டுமா, வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், ரெட்டிப்பு சம்பாத்தியம் கிடைக்கும், ரெட்டிப்பு சந்தோஷம் இருக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. மற்றபடி இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். இந்த அஞ்சாம் இடத்துல செவ்வாய் 3 குடையவன் 5இல் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார், ஆனால் 7 கூடிய சூரியன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகம், மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலம். அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம். இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், உங்கள் தந்தைக்கு அருமையான நேரம், செல்வாக்கு மிகுந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பாங்க, IAS, IPS, IFS, அவங்களுக்கும் ஒரு சிறப்பான சலுகைகள் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய நிலை இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் யாராவது போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம், எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி நண்பர்கள் கூட சொன்னால் புரிய வச்சுக்கலாம். கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க.
மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதம். 5 குடையவன் 8ல் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்லேருந்து நடிகர் நடிகைகள் வரைக்கும் பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய யோகம் என்ன அப்படின்னா, கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் தரும், நல்ல சம்பாத்தியத்தை தரும். இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். மற்றபடி அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய தருணம். அற்புதமான காலம். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம், அல்லது தொழிலுக்காக முயற்சி பண்ணுறவங்க தொழில் முயற்சி பண்ணிங்கன்னா சிறப்பாக அமைந்து பலன் தரக்கூடிய தருணம். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் விளங்குகிறது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.